காமணக்கும் மலராலே பன்னிசைக்கும் கருவண்டு தேனருந்தி வாய் மணக்கும், நா மணக்கும் நற்றமிழால் பூவையரை கண்டதுமே கவி மணக்கும், பா மணக்கும் பாரதியின் வாய் திறந்தால் பைந்தமிழர் வாழ்வெல்லாம் புகழ் மணக்கும். விண்ணை அளந்த தமிழ் அன்னை வணங்கி இந்த மண்ணை வணங்கி பெற்றெடுத்த தாயே தத்தெடுத்த தமிழே ஊற்றெடுத்த என் அறிவை பூத்தொடுத்து தருகின்றேன், செவி மடுத்து கேளுங்கள் என் உரையை. ஒரு போராளி இரு போராட்டத்தை எதிர்கொண்டான். காந்தியவாதிகளின் அகிம்சை பற்றியும் வெள்ளை இனத்தின் அடிமையாக்கும் அடிமை பற்றியும் சொந்த நாட்டிலே இரு துருவங்களை கையாண்ட பெருமைக்குரியவன் அவன். ஜான்சி ராணி இயக்கத்தை உருவாக்கி பெண்ணின போராளிகளை உருவாக்கிய முதல் தலைவன் அவன். ஆத்திரக்காரர் என்று சொன்ன அகிம்சைக்கும் பதற்றக்காரர் என்று சொன்ன முதல் பாரத பிரதமருக்கும் தான் ஒரு போராட்ட சரித்திரத்தை தோற்றுவிக்கும் பாத்திரக்காரர் என்பதை நிரூபித்த சரித்திர நாயகன். இந்திய அகிம்சா நாடு என்பதை விடவும் தர்மத்திற்காய் எதையும் செய்திடும் நாடு என்பதில் தான் அதன் பெருமை அடங்கியுள்ளது என்பதை நிரூபிக்க போராடிய மகத்தான வீரன். ஹிட்லர் வியந்த மாமனிதன், ஆங்கிலேயன் பயந்த இந்தியன், அந்நியனை விரட்ட அனலாய் திகழ்ந்தவன், அகிம்சை போதித்த அண்ணல் வழி செல்லாதவன். தர்ம போராட்டத்தில் வெற்றியடைய ரத்தம் சிந்துவது என்று முடிவெடுத்து விட்டால் முதலில் சிந்துவது எதிரியின் ரத்தமாக இருக்கட்டும். இதுதான் இவனது மூச்சுக்காற்றில் வெளிவந்த முதல் புரட்சி முழக்கம். போராளியின் வாழ்க்கையில் மரணம் மண்டியிட்டு பின்தொடரும். ஆனால் அகிம்சை ஏந்தியும் அதே சமயம் ஆயுதம் ஏந்தியும் போராடும் இவன் போன்ற போராளிக்கு முன் மரணமும் குழப்பத்தோடு தன் தோல்வியை ஒப்புக்கொள்ளும். அப்படி மரணத்தால் தோல்வியை ஒப்புக்கொள்ள வைத்த ஒரே வீரன் சந்திரனை ஒரு நாசியிலும் சூரியனை மறுநாசியிலும் சுவாசித்த சுபாஷ் சந்திரபோஸ் எனும் தீரன். தன் தாய் பூமியை விடுத்து அந்நியமன் சென்று ஆசாத் ஹிந்த் எனும் பெரும் படை திரட்டினான். ஜப்பானிலிருந்து பர்மா எல்லை வரை சென்று ஆங்கிலேய படையை புவியதிரத்தாக்கினான். அப்படிப்பட்ட இவன் ஒரு விதி செய்த சதியால் விமான விபத்தில் வீர மரணம் அடைந்தான். இவன் இருக்கிறான் இருக்கிறான் என்று சொன்ன கதைகள் எல்லாம் சோம்பேறிகள் வரைந்த புனை வரலாறு. வங்க வேங்கை உயிருக்கு பயந்து பதுங்கி வாழ்ந்ததா? யாருக்கடா வேண்டும் உங்கள் அபத்த வரலாறு? மாபெரும் போராளியை இந்தியா ஞாபகத்தில் கொள்ளாத வரை அடிமைத்தனமும் அநீதிகளும் அடுத்தவனின் நாட்டில் கையேந்தும் ஈனமும் இம்மண்ணில் ஓயாது, தலை சாயாது. ஜெய்ஹிந்த்.